வணக்கம், நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரூஃப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா செடிகளுக்கும், பூச்செடிகள் எல்லாத்துக்குமே காஃபி பொடி உரமாக கொடுத்துருப்பேன். அது கொடுத்த ஒரு வாரத்துலேயே என்னோடய செடிகள் எல்லா செடிகளையும் இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஒன்று ஒன்றா காமிக்க போகிறேன். எப்படி துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸு. நம்ம அந்த காஃபி பொடி கொடுத்து ஒரு 4-5 நாள் விடாமல் மழை பேஞ்சிட்டே இருந்தது. நேற்று கூட நைட்டு மழை தான். அதனால் எனக்கு வேறு எந்த உரமும் கொடுக்க முடியல, மருந்தும் தெளிக்க முடியல. நல்ல வேளை அந்த பொடி, காஃபி பொடி ஒரு கேப்பில் கொடுத்ததுனால எனக்கு எல்லா செடிகள்லேயுமே நல்ல துளிர் எடுத்திருக்கு. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு ஒன்று விடாமல் நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், கணுவுக்கு கணு எல்லா செடிகளிலையுமே துளிர் வந்திருக்கு. ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, லைனாக நான் கொடுத்துட்டு வந்ததுனால எல்லா செடியிலையுமே நல்லாவே துளிர் விட்டுருக்கு. அப்போது அது எவ்வளோ நல்ல உரம்னு நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இந்த செடியிலெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடிக்கு தான் நான் கொடுத்துருப்பேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒரு பேசில் ஷூட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது செடியினுடைய அடிப்பகுதியிலிருந்து அப்படியே துளிர் வர்றது தான் பேசில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய செடிகளில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா கிளைகளிலையுமே துளிர் வந்திருக்கு. நல்லா அந்த கலர் பார்க்கும் பொழுது நமக்கு அதை தொட்டு பார்க்கும்போது அவ்வளவு மென்மையாக, அவ்வளவு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், கிளைக்கு கிளை, அதாவது கணு கணுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, லைனாக விட்டுருக்கு பாருங்கள். பார்த்திங்களா, இது வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸு. பாருங்கள், கீழேருந்து அடி துளிர்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம ரோஸ்க்கு வந்து இது மாதிரி மழை காலங்களில் நீர் உரம் கொடுக்கறத விட்டுட்டு இது மாதிரி திட உரம் கொடுத்தோம்னா கொஞ்சம் அது வந்து மண்ணில் ஊறி அந்த செடிங்களுக்கு நமக்கு சத்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அளவுக்கு என்னோடய செடிகளில் துளிர் வருது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் என்னோடய மண் கலவை தான். ஸோ நம்ம மண் கலவையை ப்ராப்பராக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னாக்க இது மாதிரி நம்ம கொடுக்குற உரங்கள்னால ஈஸியாக நமக்கு துளிர் வரும். மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 பங்கு செம்மண் எடுத்துக்கோங்க, 2 பங்கு மண்புழு உரம் எடுத்துக்கோங்க, 1 பங்கு கோகோபீட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 1.5 பங்கு கோகோபீட்டு, 1.5 பங்கு மண்புழு உரம். இது ரெண்டுத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அளவுக்கு தான் என்னோடய மண் கலவை. ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்திருப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், ஈவனாக மிக்ஸ் பண்ணி நல்லா என்ன சொல்கிறது, டெய்லி அந்த செடிகளுக்கு நம்ம ஒரு காப்பு கொடுத்துட்டே இருக்கணும். அதாவது ஒரு வாழ்த்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி கொடுக்க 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 அது வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்மளுடைய வீட்டு தோட்டத்தில் வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த மேஜிக்கும் கிடையாது. சிம்பிளாக நம்ம ரெகுலராக உரம் கொடுக்கணும். ஏன்னா ரோஸ் செடிகள் வந்து நிறைய உரத்தை எதிர்பார்க்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு பூ நிறைய மொட்டு எடுக்குது பார்த்திங்களா, அதனால் நிறைய உரம் நம்ம மாற்றி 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 கொடுத்துட்டே இருக்கணும். டெய்லி கொடுக்கணுமான்னு கேட்டால் டெய்லியெல்லாம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை ஒரு திட உரம் கொடுங்க. நடுவில் திரவ உரம் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி அந்த மாதிரிலாம் சேமித்து வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை நம்ம கொடுத்துட்டு வரலாம். சிக்கன் மட்டன்லாம் என்வி கழுவுற தண்ணியெலாம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். நம்ம எந்த ஒரு உரத்தையுமே டைல்யூட் பண்ணாமல் அப்படியே வேர் பகுதியில் நம்ம கொட்டி விட்டுறக்கூடாதுங்க. அப்படி கொட்டும் பொழுது தான் ஃபங்கஸ்ஸு, எறும்பு, வராத பூச்சியெல்லாம் வந்துடும். நம்ம அப்புறம் செடிங்களுக்கு பிரச்சனையாயிடும். ரோஸ் செடி மட்டும் இல்லை, செம்பருத்தி செடி கூட எவ்வளோ நல்லா தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், பேசில் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். லைனாக மேலே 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 ஒரு 3-4 துளிர்கள் பாருங்கள், அழகாக வந்திருக்கு. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு மொட்டு வைக்கும். ஸோ இந்த மொட்டு வைக்கிற சமயத்தில் அந்த மொட்டுக்கள் பெருசாக வர்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உரம் கொடுத்துட்டோம்னா போதும், மொட்டுக்கள் நல்லா அருமையாக வந்துடும். நான் ஒரு ஒரு செடியை உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு வந்து என்ன காரணம்னா, எல்லா செடிகளிலுமே நம்ம கொடுக்குற உரம் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ அப்போ எல்லா தொட்டிகளிலுமே நம்ம மண் கலவை வந்து ப்ராப்பராக போட்டதுனால தான் ஈவனாக எல்லா செடிகளிலுமே துளிர் நமக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாரம் ஒரு தடவை நம்ம உரம் கொடுத்துட்டு அதே போல் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு மருந்து தெளிச்சிடணுங்க நம்ம செடிக்கு. அதாவது மீன் அமிலம் மாதிரி, பஞ்சகாவியா மாதிரி, அப்புறம் அரிசி கழுவுன தண்ணியெலாம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது அந்த மாதிரி 3G கரைசல் மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம தெளிச்சிட்டே இருந்தோம்னா, வேப்பெண்ணெய் கரைசல் இது மாதிரி நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம மருந்து தெளிச்சிட்டே இருக்கும்போது நமக்கு துளிர் வந்து கருகாமல் பாருங்கள், மொட்டுக்கள் எல்லாம் கருகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வரும். பூ பூத்து முடித்த உடனேயே நம்ம ஒரு 3-4 இலைகள் விட்டு ஈவனாக நம்ம செடியை கட் பண்ணி கவாத்து பண்ணி விட்டுட்டோம்னா நல்ல ஒரே மாதிரி நமக்கு துளிர் வர ஆரம்பிக்கும். கவாத்து பண்ணிவிட்டு ஒரு உரத்தை கொடுத்துடணும். கொடுத்து உடனேயே நம்ம அதில் கிட்டேருந்து ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. இப்போ பாருங்கள், காஃபி பொடி கொடுத்து கூட ஒரு ஒரு வாரம் கழித்து தான் நமக்கு இந்த ரிசல்ட்டு கிடைக்கிது. ஸோ 1 வீக்குள்ளாரையே நம்ம துளிர் வர வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் வீடியோ தான் இது. ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அந்தந்த உரங்களுக்கான டைமிங் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் செடியிலும் இந்த அளவுக்கு பூக்கள் பூக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.